மிதுனம் அப்படின்னா இன்னைக்கு அந்த மிதுனத்துக்குள்ள குரு பகவான் இருக்கார். மிதுன ராசிக்குள்ள குரு பகவான், மிதுனத்துக்குள்ள குரு பகவான் வர்றது மிக மிக விசேஷமான ஒண்ணு. ஏன் அப்படின்னா மிதுன ராசியில வந்து நிறைய அவதார புருஷனாகிய விஷ்ணு பகவான் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடமா நம்ம வந்து இருக்கு. அப்ப இந்த மிதுன ராசி மூணாம் இடம், தைரியம் வீரியம் எல்லாமே அதுக்குள்ளதான் அடங்கியிருக்கு. நம்மளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்கணும், நல்ல ஒரு ஒரு நம்மளுக்குன்னு தகுந்த மாதிரி ஒரு ஆள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்படி நீங்க என்னெல்லாம் யோசிக்கிறீங்களோ அதெல்லாம் இந்த மிதுன ராசிக்காரங்கள். அப்ப நீங்க எந்த ராசியிலையும் எந்த லக்னத்துல இருந்தாலும் உங்க மிதுனத்துக்குள்ளேயோ இல்ல கன்னிக்குள்ளேயோ ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா உங்களுக்கு மத்தவங்களுடைய சப்போர்ட் கிடைக்கும். மத்தவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நீங்க போகலைனாலும் உங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும் உங்களுக்கு தகுந்த விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்கும். புரியுதுங்களா? அப்போ இந்த மிதுனத்துக்குள்ளேயும் இந்த கன்னியிலையும் ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தால் நீங்க ஒரு அதிர்ஷ்டசாலி, மற்றவர்களால மத்தவங்களால உங்களுக்கு ஒரு உபயோகம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரர்கள் எந்த மாதிரியான ஒரு கடவுளை வழிபடணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா கருப்பண்ணசாமி முனீஸ்வரர். கருப்பண்ணசாமி முனீஸ்வரர் இவங்க ரெண்டு பேருமே காவல் தெய்வங்கள். இப்ப நம்ம வீட்டு பக்கத்தால காவல் தெய்வங்கள் இருப்பாங்க. ஆஹ் எங்கேயாவது ஒரு பக்கம் நீங்க ஒரு ஸ்ட்ரீட்டுன்னு எடுத்தீங்கன்னா அதை சுற்றி நீங்க பாத்தீங்கன்னா கருப்பண்ணசாமி முனீஸ்வரர் கண்டிப்பா இருப்பாங்க. இவங்க இந்த கருப்பண்ணசாமி அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா நம்மளுடைய சப்த கன்னியர்களுக்கு இவங்க தான் காவல் தெய்வம். மெயினான காவல் தெய்வம் யாரு அப்படின்னா நம்மளுடைய சப்த கன்னியர்களுக்கு. அப்ப சப்த கன்னியர்கள் தான் இந்த பிரபஞ்சத்துல சந்தோஷமான நிகழ்ச்சி எதுவோ அதை நடத்தி கொடுக்குறவங்க. ஒரு சந்தோஷமா இருக்கு, ஒரு பிரச்சனை தீர்ந்திருக்கு, அந்த இடத்துல ஒரு சுமங்கலி நல்லா இருக்கா, ஒருத்தருக்கு எந்த குறையும் இல்லாம ஒரு குடும்பத்துல தாம்பத்தியமா வாழ்றாங்க, அவங்களுக்கு குழந்தை செல்வம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கு அப்படின்னா சப்த கன்னியர்கள் தான். அவங்களுக்கு இவங்க தான் காவல் தெய்வம். அப்ப இந்த காவல் தெய்வம் நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கும்போது அந்த ஏரியால இருக்கக்கூடிய பெண்கள் ரொம்ப தைரியமா இருப்பாங்க. ஈஸியா அவங்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் தைரியமா இருக்கும். அப்ப அந்த தைரியத்துக்கு அவங்களுக்கு குறைச்சலே இருக்காது. ஏன் அப்படின்னா மிதுனம் வந்து தைரியம், வீரியம், மற்றவர்களுடைய ஒரு கம்யூனிகேஷன் அவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அப்ப இந்த கருப்பண்ணசாமியும் முனீஸ்வரரையும் இவங்க வழிபடுவதன் மூலியமாக இந்த மிதுன ராசி மிதுன லக்னம் தீராத ஒரு பிரச்சனையிலிருந்து விடுபடுவாங்க. தீராத பிரச்சனையே எல்லாமே இருக்கு, எந்த பிரச்சனையும் வந்து தீரல, இது உடனே நடக்கல, உடனே வந்து நான் ரொம்ப வருஷமா இதுக்கு போராடிட்டு இருக்கேன் அப்படிங்கக்கூடிய பிரச்சனைக்கு தகுந்த ஒரு கடவுள் வழிபாடுனா உங்களுக்கு இவர் தான். சரி, இப்ப இவரை வந்து நம்ம எப்படி போய் கும்பிடணும், எந்த மாதிரி கும்பிடணும் அப்படின்னா, எப்பவுமே கருப்புசாமி முனீஸ்வரருக்கு சனிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல ஒரு பதினோரு விளக்கு, ஒரு ரெண்டுல இருந்து இப்ப ரெண்டு விளக்கு, ஏழு விளக்கு, இல்ல பதினோரு விளக்கு, இந்த விளக்குகளை நீங்க எடுத்துட்டு போய் வெத்தலைக்கு மேல அந்த விளக்கு வச்சு அந்த விளக்குல ஒரு இழுப்பெண்ணெய் ஊத்தி அவருக்கு கும்பிட்டு வரணும். அப்பதான் உங்களுக்கு நீங்க கும்பிடுறது ஈஸியா கிடைக்கும். புரியுதுங்களா? பதினொன்னு, ரெண்டு, ஏழு இல்ல ஒன்பது, இந்த ஒத்தப்படையில இருக்கக்கூடிய விளக்கெல்லாம் நீங்க வைக்கலாம். ஆனா நான் சஜெக்ட் உங்களுக்கு சொல்றது பாத்தீங்கன்னா ரெண்டு விளக்கு வைங்க, இல்லாட்டி பதினோரு விளக்கு வைங்க. சரி, ஏன் சாயந்தரத்துக்கு மேல நம்ம அவரை வந்து கும்பிடுறோம் அப்படின்னா, சாயந்தரம் தான் அவர் காவல் காப்பாரு. காலையில இருந்து நம்மளுக்கு காவல்கள் வந்து எதுவும் தேவையில்லை. அப்போ சாயந்தரமா நம்மளுக்கு அடுத்த நாள் வரைக்கும் இந்த பிரபஞ்சத்துல எந்த தீய சக்தியும் யாரையும் அண்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கருப்பு சாமியும் முனீஸ்வரரும் குதிரையில வருவாங்க. அப்ப நம்ம வீட்டு பக்கத்தால ஏதாவது குதிரை உள்ள ஒரு குதிரை இருக்கு, குதிரை வளர்த்துறாங்க அப்படின்னா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. அங்க குதிரை வந்து நிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மண் எடுத்து ஒரு மஞ்ச துணியில கட்டி உங்க வீட்டுல வச்சுக்கோங்க, அதுவும் அதிர்ஷ்டமா இருக்கும். சரியா? நீங்க கும்பிட வேண்டிய கடவுள் இவங்க. நீங்க சொல்ல வேண்டிய வந்து murugan mantra சிம்பிள். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. அப்ப இதை இதை வந்து பதினோரு முறை இருபத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நூத்தி எட்டு இந்த முறையில நீங்க சொல்லிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த கடவுள்களோ அனுகிரகமும் கிடைக்கும், முருகனுடைய அனுகிரகமும் கிடைக்கும். நீங்க எதுக்கு நீங்க போராடிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் சீக்கிரம் தீர்ந்துரும். நம்ம அடுத்ததா பார்க்க போயிடலாமா?